ம். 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 நல்லா பார்த்துப்பேன், நல்லெண்ணெய் ஊற்றி பார்த்துப்பேன்னு பக்கம் பக்கமாக வசனம் பேசிட்டு, இப்போ எப்படி லாரி ஏறின தவளை மாதிரி படுத்திருக்கா பாரு. எங்கள் அம்மா சொன்ன மாதிரி முறை பொண்ணையே கட்டியிருக்கலாம். அப்பா! அட பாவிகளா! நான் ஒரு காஞ்சு போன இடத்துல மாதம் 30,000 ரூபாய்க்கு உடம்பெல்லாம் வீங்க வீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதை பாரு, நல்லா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி உட்காந்த இடத்துல இருந்தே 30 LPA சம்பாதிக்கிறா. ம். அப்பா அப்பா அப்பப்பா அப்பப்பப்பப்பப்பா, கால் வலிக்குதுடா.
என்னடா டல்லா இருக்க? ஒர்க் ரொம்ப ஹெக்டிக்கா போச்சோ இன்னைக்கு?
ஆமாப்பா, மேனுஃபேக்சரிங் யூனிட்ல ஸ்டாக் எடுக்க வந்திருந்தாங்க. யூனிட்டை சுற்றி சுற்றி நடந்து ஒரே கால் வலி.
எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுற? பார்க்கவே பாவமா இருக்கு. நீ வேணா பேப்பர் போட்டு ஐடில ஜாயின் பண்ணிட. நான் என்னோட கம்பெனிலே உன்னை ரெஃபர் பண்றேன். ம்.
ஏய் என்னடி, நான் ஐடியில் இல்லைன்னு சொல்லிட்டு தான் நீ என்ன கல்யாணமே பண்ண. இப்போ நீயே வந்து ஐடியில் சேர சொல்கிற? நான் பாட்டுக்கு ஏதாவது பொண்ணு உஷார் பண்ணிட்டேன்னா என்ன பண்ணுவ?
யாரு நீ? அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. கேண்டில் லைட் டின்னர்ல வெளிச்சம் பத்தல லைட்டு போட்டவன் தானே நீ. நீ எல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட.
அது சரி,
சரி சொல்லு, நான் வேணா ரெஃபர் பண்ணிட்டேன் உன்ன.
தேவையில்ல, நான் மெக்கிலே இருந்துக்கிறேன்.
ஏன் ஐடிக்கு என்னடா குறை? அதான் பேக்கேஜ் அள்ளி அள்ளி தராங்களே.
பேக்கேஜ் மட்டுமா தரானுங்க, இருக்கிற நோயும் தான் அள்ளி அள்ளி தரானுங்க. நேரங்கிட்ட நேரத்தில் வேலை பார்க்க வச்சு 2 மணி 3 மணின்னு ஃபாரின் கிளைண்ட்டை பேச விட்டு, நேரத்துக்கு தூக்கமும் இல்லாமல் சத்தான சாப்பாடும் இல்லாமல் உக்காந்த இடத்த விட்டு நவுற கூட நேரம் இல்லாமல் இருக்கிற எல்லா வேலையும் கொடுத்துட்டு தான் அனுப்புகிறானுங்க. ஆனால் நான் அப்படியா? பொட்டாட்ட 5 மணிக்கு எந்திரிச்சு 6 மணிக்கு பஸ் ஏறி பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் மாதிரி 8 மணிக்கு ஆரம்பிச்சு 6 மணிக்கு வேலையை முடிச்சு திருப்பி நேரமாக வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு நல்லா தூங்குற சுகம் இருக்கே. அப்பப்பப்பப்பா, இதுக்காகவே என் கம்பெனி விட்டு வரமாட்டேன்டி.
இவ்வளோ வாய்க்கிலேயே பேசுறவன் எங்களுக்கு தர பேக்கேஜை பார்த்து வயிறு எரியக்கூடாது.
யார் வயிறு இருந்துச்சா? இன்னும் கொஞ்ச நாள் தாண்டி ஏய், இந்த ஏஐ வந்து உங்கள் எல்லார் வேலையும் தூக்கி சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் நீங்கள்லாம் அரை வயிற்று கஞ்சி கூட தான் வழி இல்லாமல் சுத்த போறீங்க.
எச்சிப்ப.
சரி, சாப்பிட என்ன செஞ்சு வச்சிருக்க?
அதெல்லாம் ஒன்றும் செய்யல. உனக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோ.
தேவையில்ல, நான் தோசை சுட்டு சாப்பிட்டுக்கிறேன். அப்புறம் நாளைக்கு நைட் நான் வரக்கு லேட் ஆகும்.
ஏன்?
ஏனா டீம் அவுட்டிங் போறோம்.
எது இங்க இருக்கிற பாண்டியன் மெஸ்ல முட்டலா பாத்தீங்கிறதுக்கு இவ்ளோ சீனு.
ஏன் பேச மாட்ட? உங்க ஆபீஸ்ல ஐடிசி சோலா, லீலா பேலஸ், லீ மெரிடியன்னு கூட்டு போறாங்க. அந்த திமிர்ல பேசுற. ஒரு நாள் என் தாய் மீது, தமிழ் மீது, தலைவர் மேல சத்தியமா சொல்றேன்டி, நாங்க பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து பட்டாயா ட்ரிப் போனா நீ செத்தடி. அடடே மாமா, எப்ப வந்தீங்க?
மாப்பிள, நீங்க வீட்டுல இருக்கும் போதே நான் வந்தது தெரியலனா அப்பவே தெரிய வேணாம். நீங்க மாடியில இருக்கும் போதே நான் வந்துட்டேன்.
மாமா எப்பவுமே தமாசு தான்.
என்ன மாப்பிள, துணினா நீங்க எடுத்துட்டு வரீங்க? என் பொண்ணு எந்த வேலையும் பாக்குறது இல்லையா?
துணியை துவைச்சு காயப்பட்டதே நான் தான்டா. ஒண்ணும் இல்ல மாமா, உங்க பொண்ணு வேற வேலையா போயிருந்தா, அதான் நானே போய் எடுத்துட்டு வந்துடலான்னு.
சரி சரி, புரியுது மாப்பிள, புரியுது. வாங்க உட்காருங்க.
அட என்ன, இருங்க நான் போய் காப்பி போட்டு வந்துடுறேனுங்க.
அட மாப்பிள, நீங்க போயிட்டு.
இந்தாங்கப்பா, எடுத்துக்கோங்க.
எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன். நீங்களும் எடுத்துக்கோங்க. பாத்துங்க, சூடா இருக்க போகுது. என்னங்க நீங்க? நீங்க ட்ரிபிள் ஹெச் ஃபேனுன்னு எனக்கு தெரியும். அதுக்காக இப்படி நடு வீட்லயே வா துடைக்கிற எனக்கு தானே அதோட கஷ்டம் தெரியும். இவர் எப்பயுமே இப்படிதான்ப்பா, போற வர தெருநாயெல்லாம் பிடிச்சி பெடிகிரி போட்டுட்டு இருப்பாரு.
அட அது கிடக்குதுமா மாப்பிள, பாத்து மாப்பிள.
பார்த்துட்டு தான் மாமா இருக்கேன்.
அப்பா, வேற ஏதாச்சும் வேணுமா?
வேற எதுவும் வேணாமா. ஆமா, எல்லா வேலையும் மாப்பிள தான் பாக்குறாரா? நீ எந்த வேலையும் பாக்குறது இல்லையாம்மா?
ஐயோ இல்லப்பா, எல்லா வேலையும் நான் தான் செய்யறேன். ஒரு வேலையை கூட இவரை செய்ய விட மாட்டேன். இப்ப கூட எனக்கே தெரியாம தான் துணி எடுத்துட்டு வந்திருக்காரு.
என்ன மாப்பிள, என் பொண்ணு சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமா மாமா, நான் கூட தனியாக எல்லா வேலையும் பார்த்து கஷ்டப்படுறாளே, கூட மாடா ஒத்தாசையாக இருப்போன்னு கேட்டால் கூட நீங்கள் எந்த வேலையும் பார்க்க வேணாம் போங்கன்னு துரத்தி விட்ருவா.
நான் வளர்த்த பொண்ணாச்சே, அன்போட சேர்த்து பண்பு பொறுப்பு எல்லாத்தையும் சேர்த்துல ஊட்டி வளர்த்துருக்கேன்.
ஆனால் மூளையை மட்டும் கழட்டி வச்சிட்ட.